என் பேர் மீனாம்மா. நல்லா தான் இருந்தேன் நான். திடீர்னு பார்த்தா காலெல்லாம் குத்துது, குடையுது, தூக்கம் வரல, நிம்மதி இல்லை. இந்த பாலா போகிற சக்கரை வியாதி வந்ததுல இருந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியலப்பா. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன் நான். நடவு நடுறவங்கள பார்க்கறதுக்கு போவேன். போனால் பாதி வழி போகிறதுக்குள்ளேயே எனக்கு அப்படியே கிறு கிறு கிறுன்னு வந்துடும், ஒரு மாதிரி மயக்கம் வந்துடும். அப்படியே நின்றுக்குவேன் நான். இந்த சக்கரை வியாதி வந்து என் பேர பிள்ளைங்களை கூட பார்க்க முடியாமல் போச்சு என் நிலமை. என் பையனும் மருமகளும் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய பெரிய ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க. நிறைய செலவு பண்ணி என்னென்னமா மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லா மருந்தையுமே நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டோம் ஒண்ணுமே இதுவாகலையே. இவ்வளோ அவஸ்தைப்படுறேன் இந்த சுகராலன்ட்டு. என் மருமக யாரோ சொன்னாங்களாம், ஆயுஷ் மாத்திரை நல்ல மாத்திரை, எங்களுக்கெல்லாம் சரியாயிடுச்சு, உன் மாமியாருக்கு வாங்கிட்டு போடின்னு சொன்னாங்களாம். அவங்க சொன்னாங்கன்னுட்டு என் மருமக எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. நானும் என் மருமக சொன்ன மாதிரி அந்த மாத்திரையை ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்துக்குவேங்க. ஆனா நான் அது சாதாரண மாத்திரைன்னு நினைச்சேங்க. சாதாரண மாத்திரை இல்லை அது. அப்பா நல்லா வேலை செய்யுது அந்த மாத்திரை. ஒவ்வொரு வாட்டியும் என் பையன் சுகர் டெஸ்ட் கூட்டு போவான். இப்போ இந்த வாட்டி ரொம்ப கரெக்டா இருக்குதுங்க சுகரு. என் உடம்புலயும் இப்ப நல்லா மாற்றம் வந்துருச்சுங்க. என்ன மாதிரி இந்த சக்கரை வியாதியில கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த ஆயுஷ் மாத்திரை ஒரு கடவுள்னே சொல்லலாம்.
இனி சர்க்கரை நோயை கண்டு கவலை வேண்டாம். இந்திய அரசாங்கத்தின் CCRAS Central Council for Research in Ayurvedic Science மருத்துவ குழுவால் தயாரிக்கப்பட்ட சர்க்கரை நோயை முற்றிலும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே மாத்திரை ஆயுஷ் 82. ஒரு மாத்திரையின் விலை 5 ரூபாய் மட்டுமே.
டாக்டர் வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
என் பேர் ஜீவா.
ஓகே.
எனக்கு 26 வயசு ஆகுது.
ஓகே.
ஃபேமிலியில் யாருக்கும் சுகர் இல்லை. பட் இந்த வயசில் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னால் எந்த வேலையிலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலை. ஒர்க்கை கூட ரிசைன் பண்ணிட்டேன். வீட்டில் தான் இருக்கேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள்.
உங்க வெயிட் என்ன சார்?
100 மேலே இருக்குது டாக்டர்.
ஓகே சார். கண்டிப்பா வந்து உங்க உடல் எடையை வந்து கம்மி பண்ணணும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்க. ஸோ அதே போல ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சுகர் லெவல் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய டேப்லெட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயுஷ் 82 டேப்லெட். ஸோ இதை டெய்லி எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கே வந்து ஒரு நல்ல வித்தியாசம் ஏற்படும். உங்க காம்ப்ளிகேஷன், அதாவது சிம்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லாவே ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஓகே டாக்டர், இது என்ன டைமில் எடுக்கணும், எத்தனை நாள் எடுக்கணும், ஏதாவது இருக்கா மேடம்?
காலையில 2 மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி, அதே போல மதியம், அதே போல இரவு. ஸோ அதை ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே சுகர் லெவல் கம்மியாகும். பயப்பட தேவையில்லை.
எவ்வளோ நாள் கண்டினியூஸாக எடுக்கணும் டாக்டர்?
கண்டிப்பா வந்து ஒரு 3 மந்த்ஸ் ஆச்சும் தொடர்ச்சியா எடுத்துக்கோங்க சார். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க சுகர் லெவல்.
Okay doctor.